அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நிறைய நாளாக உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதற்கான நேரம் வந்து இப்போ தான் வந்தது. இந்த ஒரு பூஜை வந்து மூன்று தெய்வங்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் அனுசரித்து எந்த தெய்வத்திற்கு செய்யணுமோ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு செய்ய வேண்டியதாக இருக்கும், லக்ஷ்மி மற்றும் மகாவிஷ்ணு, அது மட்டும் இல்லாமல் சிவபார்வதி இவர்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய குழந்தைகள் வந்து இப்போ வந்து ஸ்கூல் திறக்கின்ற நேரம், எல்லா ஸ்கூலும் வந்து திறந்திருப்பாங்க. ஸ்கூல் மட்டும் இல்லாமல் காலேஜ் இந்த மாதிரி எல்லாமே. உங்களுடைய குழந்தைகள் வந்து நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு தீபத்தை அவர்களிடத்தில் ஏற்ற வையுங்க. அப்படி இல்லைன்னா அவர்கள் சார்பாக நீங்கள் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபங்கள் கோவிலில் ஏற்றுவதுதான் மிக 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 சிறந்தது. முடியல அப்படின்னா வீட்டில் ஏற்றலாம். முடியல அப்படின்னா என்ன அப்படின்னா உங்கள் ஊரில் இந்த கோவில் இல்லை, விநாயகர் மற்றும் சிவபார்வதி மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவி கோவில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏற்றலாம். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இந்த கோவில் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வெளிநாடுகள் எல்லா இடங்களிலேயும் இப்போ நிறைய கோவில்கள் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே கூட ஏற்றலாம். ரொம்ப கிராமமாக இருக்குது, எங்கள் ஊரில் இந்த கோவில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஏற்றலாம். ஒரு வாரம் கோவிலில், ஒரு வாரம் வீட்டில் அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னா விநாயகருடைய கோவிலில் ஒவ்வொரு புதன்கிழமையும் பதினாறு, இந்த எண்ணிக்கை மட்டும் மிக மிக முக்கியமானது. பதினாறு புதன்கிழமைகள் விநாயகர் ஆலயத்தில் வெல்லத்தின் மேல் நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த வெல்லத்தின் மேல் நெய் தீபம் ஏற்றுவதற்கு தனியாகவே வெள்ளக்கட்டிகள் வந்து இப்போ ஆன்லைன் கடைகளில், ஆஃப்லைன் ஸ்டோரில் எல்லா இடங்களிலேயும் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, வீட்டில் இருக்கிற வெல்லத்தை வச்சு நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னா அழகாக நீங்கள் ஏற்றலாம். அந்த வெல்லம் எடுத்துக்கங்க, அதை வந்து அழகாக நீங்களே ஷேப் பண்ணிவிட்டு அதற்கு மேலே வந்து பூத்திரி அப்படின்னு கடைகளில் கிடைக்கும். அது எப்படி செய்யறது அப்படின்றதையும் நம்மளுடைய சேனலில் நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி பூத்திரி செஞ்சு அதை வந்து வந்து நெய்யில் தான் ஊற வைக்கணும். இந்த தீபம் எல்லாமே நெய்யில் தான் ஏற்றணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்யில் போட்டுட்டு அதை வந்து வெல்லத்துக்கு மேலே வச்சு தீபம் ஏற்றலாம். இரண்டு பொட்டுகள் அந்த வெல்லத்துக்கு மேலே வந்து நீங்கள் வைக்கலாம். இதை வந்து விநாயகர் கோவிலில் அழகாக ஒரு இலை வச்சு அதற்கு மேலே ரெண்டு வெள்ளைக்கட்டிகள் வச்சு அதற்கு மேலே தீபம் ஏற்றணும். கோவிலில் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணிவிட்டு நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னு விநாயகர்கிட்ட வேண்டிட்டு விநாயகருக்கு ஏதாவது புஷ்பத்தை அல்லது வந்து அருகம்பில் இவற்றை சமர்ப்பணம் செய்துவிட்டு மூன்று சுற்றுகள் அந்த கர்ப்பாலயத்தை வலம் வந்த பிறகு வீட்டிற்கு வர வேண்டும். இது வந்து குழந்தைகள் நல்லபடியாக படிப்பதற்கு. அடுத்து வந்து கணவன் மனைவி, வீட்டில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி எப்பொழுதும் சண்டையாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் மட்டும்தான் இருக்கும். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்கும் வரை இருவருக்கும் ஒரே சண்டையாக இருக்கும். ஒருவருக்கு ஒருவரை பார்த்தால் கோபமாக வரும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு வெள்ளத்திற்கு மேலே நெய் தீபத்தை சிவாலயங்களில் நீங்கள் ஏற்றுவது சிறந்தது. யாரிடத்துல ஏற்றணும், ஈஸ்வரர்கிட்டையா பார்வதி கிட்டையா அப்படின்ற குழப்பம் வரும். இந்த கோவில், அதாவது சிவபார்வதி கோவில் இருக்கும், அதற்கு வெளியில் வந்து தீபம் ஏற்றுகின்ற இடம் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் அழகாக வந்து ஏற்றலாம். அந்த மாதிரி ஏற்றும் போது ஒரு இலை வச்சுக்கோங்க. அதற்கு மேலே பச்சரிசியை போட்டுட்டு அதற்கு மேலே வெல்லம் வச்சு அதற்கு மேலே நீங்கள் இந்த பூத்திரி நெய்யில் வந்து நினச்சிட்டு அதை வந்து வச்சுட்டு தீபம் ஏற்றலாம். இந்த பூத்திரி எல்லாமே வந்து ஒரு பத்து நிமிடங்கள் தான் அது சுடர் விட்டு பிரகாசிக்கும். அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஏற்றுங்க. இந்த மாதிரி ஏற்றும் போது கணவன் மனைவி இருவருக்கு இடையே பிரச்சனைகள் தீரும். ஏன் அப்படின்னா ஆதி தம்பதிகள் என்று அழைக்கப்படுகின்ற சிவபார்வதிக்கு வெள்ளத்தின் மேல் நெய் தீபத்தை ஏற்றும் போது கண்டிப்பாக இந்த கணவன் மனைவி பிரச்சனை என்பது அறவே நீங்கும். இந்த மாதிரி செய்யுங்க. அடுத்து வந்து மகாலட்சுமி மகாவிஷ்ணு இவர்களுடைய சன்னிதானத்திலேயும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு இலை, அந்த இலை வந்து வாழை இலை அல்லது வந்து வெற்றிலை அல்லது வேறு எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இங்கே கூட நீங்கள் அரிசி, பச்சரிசி தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா வெறும் இலை மீது கூட நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். இரண்டு விதமாக ஏற்றலாம். பச்சரிசி கொட்டி அதற்கு மேலே வெல்லம் வச்சு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வெறும் இலையிலே கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்றினாலும் அந்த வெல்லத்திற்கு இரண்டு மூன்று பொட்டுகள் வச்சுட்டு குங்கும பொட்டுகள் பூக்கள் வச்சு அலங்காரம் செய்து தீபம் ஏற்றணும். இந்த தீபம் எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டால், அதாவது கணவன் மனைவி அந்யோன்யம், அதை தவிர்த்து வீட்டில் லக்ஷ்மிகரத்தை உண்டாக்கும் இந்த தீபம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னா விநாயகருக்கு ஏற்றுங்க. கணவன் மனைவி இடத்தில் பரஸ்பர உறவு நல்லபடியாக இருக்கணும், சண்டை இருக்கக்கூடாது அப்படின்னா ஆதி தம்பதிகளுக்கு இந்த தீபத்தை ஏற்றுங்க.
அடுத்து வந்து உங்கள் வீட்டில் வந்து எப்பொழுதும் செல்வ வளம் அதிகரிக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மகாவிஷ்ணு மகாலட்சுமி சன்னிதானத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. காலையில் ஏற்றணுமா மாலையில் ஏற்றணுமா நம்முடைய விருப்பம். மாலையில் ஏற்றும் போது அசைவத்தை சாப்பிட்டு ஏற்றக்கூடாது, இதை நீங்கள் பார்த்துக்கங்க. பதினாறு வாரங்கள் தான் தீபம் ஏற்றணும், எந்த தெய்வமாக இருந்தாலும். விநாயகர், சிவபார்வதி மற்றும் மகாவிஷ்ணு மகாலட்சுமி இவர்கள் எல்லாருடைய கோவிலிலேயும் பதினாறு வாரங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு இடையூறு வந்தால் அந்த வாரத்தை விட்டுட்டு அதற்கு பிறகு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ வந்து விநாயகருக்கு புதன்கிழமை, சிவபார்வதிக்கு வந்து திங்கட்கிழமை, அடுத்து மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இந்த வாரங்களில் நீங்கள் ஏற்றலாம். இப்போ நாங்கள் மூன்று நாட்களுமே ஏற்றுறோம். புதன்கிழமையும் நாங்கள் ஏற்றுறோம், திங்கட்கிழமையும் ஏற்றுறோம், வெள்ளிக்கிழமையும் ஏற்றுறோம். பரவாயில்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த மாதிரி ஏற்றும்போது ரொம்பவே சௌக்கியமாக அந்த வீடு இருக்கும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக உங்களுடைய நிலையும் ஏற்றிய பிறகு உங்களுடைய நிலையும் நீங்களே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை நீங்களே தத்ரூபமாக உணர முடியும். ரொம்பவே பக்தியா, ஸ்ரத்தையா, நம்பிக்கையா இந்த தீபத்தை இந்த மூன்று கோவில்களிலேயும் ஏற்றி பாருங்க. இப்போ நாங்கள் ரொம்ப வில்லேஜில் இருக்கோம், இந்த கோவில்லாம் இல்லை, என்ன செய்வது அப்படின்னா வீட்டிலேயே விநாயகர் ஃபோட்டோ விக்கிரகம் இருந்தால் அங்கே ஏற்றுங்க, சிவபார்வதி ஃபோட்டோ விக்கிரகம் இருந்தால் அங்கே ஏற்றுங்க, மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணு ஃபோட்டோ இருந்தால் அங்கே ஏற்றுங்க. அந்த மாதிரி ஏற்றும் போது அரிசி போட்டு ஏற்றுவீங்க, வெல்லம் வச்சு ஏற்றுவீங்க. இதெல்லாம் என்ன செய்வது அப்படின்னா மறுநாள் கோமாதாவிற்கு வந்து நீங்கள் கொடுத்துடுங்க. ஊற வச்சோ இல்லை அப்படியே வந்து கொடுங்க. இந்த மாதிரி ஏற்றும் போது மேற் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல அற்புத பொக்கிஷ தகவல்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.